ஹாய் மக்களே, கும்பகோணத்தில் மாசி மகம் நாளைக்கு, இன்றைக்கி தேர். ரொம்ப நல்லாயிருக்கும். பத்து நாள் வந்தும் அந்த மாசி மகத்தில் வந்து சுவாமி அலங்காரம் வந்து பார்க்கவே நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கோவிலுமே நான் வந்து போவேன். அங்கே இருக்கிறப்போ எல்லா சாமியும் அலங்காரத்தையும் பார்க்குறதுக்கும் பத்து நாளும் போயிட்டு வந்துடுவேன். டெய்லி சாமி அந்த நைட்டு கிளம்புறப்போ ஒரு ஒரு அலங்காரம் இருக்கும். நான் போன அன்றைக்கி காமதேனு கற்பக விருட்சம் அபிமுகேஸ்வரர் கோயிலில் ரொம்ப அழகாக இருந்தது அலங்காரம் பார்க்குறதுக்கு. அந்த சாமி ஏறி வரதை பார்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ விடாமல் போவேன் அங்கே இருந்த வரைக்குமே. அன்றைக்கி நான் சான்ஸ் கிடச்சிது, ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நேற்று கல்யாணம், இன்றைக்கி தேர், நாளைக்கு வந்து தீர்த்தவாரி. நாளைக்கு வந்து மகாம குளமே ஜே ஜேன்னு இருக்கும். எல்லாம் திதி கொடுப்பாங்க, தீர்த்தவாரி நடக்கும். நாளைக்கு எங்கள் எல்லார் வீட்லேயும் வடை பாயசம் சாப்பாடு எல்லாம் நல்லாயிருக்கும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் கும்பகோணத்தை. திருப்பியும் எப்போயாவது சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக போய் பார்க்கணும் இந்த அலங்கா இந்த அலங்காரத்தெல்லாம். ஸோ நல்லா இருந்தது. நீங்கள் மாசி மகம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Tata, bye bye.